பாருங்க, சின்ன பிள்ளைகள் எங்கே போகுது குட்டி?
கடைக்கு போறீங்களா?
மாத சம்பளத்தை தான் மேலே செய்கிறேன் நான்.
சரியா?
கட்டிலாம் இருந்தாங்க கடைசி வரை.
ஆ,
அப்போ பார்த்தால் கட்டிலுக்கு மேலாக வந்துடுது தண்ணி.
ஒலும்பி போய் நான் உயர்ந்து நிற்கிறதுக்கே வந்து கஷ்டம் தான். அதுக்குள்ளேயுமே வந்து ஃபுல்லாக வெள்ளம் போய் நிற்குது. ஐயோ, முக்கால்வாசிக்கு தண்ணி நிற்குதா?
வந்துடுவினம் எனக்கு போட்டு போடு, எனக்கு போட்டு போடு. தங்கண்டி எல்லாம் முடிஞ்சோடனே கதிரையில் இருந்தால் மக்களை மறக்க வேண்டிய.
மக்களை மறை. ஸோ இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தவசிக்குளம், அதாவது சாவச்சேரியில் தவசிக்குளத்தில் நிற்கிறோம். அதாவது மழை பெஞ்சு ஒரு 1.5 நாள் இருக்குது. 1.5 நாள் கழிஞ்சிட்டுது. இந்த இடத்துல இன்னும் தண்ணி நிற்கிது. அங்காள பகுதிகளுக்கு போயில முதறிய இப்போ இந்த நிலைமையை பார்த்தா தெரியும் எவ்வளோ தண்ணிக்குள்ளே நான் நிற்கிறேன்னு. போயில மட்டும் சொன்னால் அங்கால போயிட்டு பார்க்குறோம். கூடிய பாடசாலை ஒன்றுக்கு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கால அவங்களுடைய ஊர் பகுதிகளில் இருந்து
நாவலடி போன அங்கே வீடியோ எடுத்து தான் வந்து
தான் இப்போ ரங்கி உள்ளே போனோம் குடிமனைகளை பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பின்னால் வாரதா மாறி போனால அங்கால பள்ளமா
செருப்பெல்லாம் காட்டி வச்சுட்டீங்க வந்தா சும்மா தண்ணி கப்பல் தான்
செருப்பை கழட்டி வைப்போம் வேணே. உங்களுக்கு பின்னால் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த தண்ணிக்குள்ளே நடக்கிறது உண்மையாக வந்து ஒரு டேஞ்சர். என்னென்னு சொன்னால் நிறைய நாள் நிற்கக்கூடிய ஒரு தண்ணி, தேங்கி நிற்கக்கூடிய தண்ணி, நிறைய நாளாக தண்ணி ஓட்டம் இல்லாமல் நிற்கிது இந்த இடங்களில். இப்போ இந்த இடங்களில் போனால் கிருமி தொற்றுகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஊருக்குள்ளே தான் இப்போ நடந்து போய் கொண்டு நிற்கிறோம். அங்கே ஒரு சம்பவம் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. அதாவது விரலில் சின்ன பிள்ளைகளை கட்டி ஏற்றி கொண்டு வருகிறோம். அதாவது ஒரு ஊர், இது ஊருக்குள்ளே ஒரு விரல் ஒரு கப்பலில் ஓடக்கூடிய அளவுக்கு தண்ணி வந்து எங்களை பாதுகாக்க நிற்க நின்று கொண்டிருக்குது. உண்மையாக நாங்கள் பைக்கில் போகிறதான் கேட்ட நாங்கள். அவர் சொல்லிச்சுன்னா நீங்கள் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு வாங்க, நடக்கவே இல்லை, அதுக்குள்ளே நடந்து வர மாட்டேங்கணும். பாருங்க, சின்ன பிள்ளைகள்
அண்ணா உது சரி வர
உண்மையா வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் தான். குட்டி எங்கே போறீங்க? ஆ, எங்கே போகுது குட்டி?
எங்க போறீங்க? கடைக்கு போறீங்களா?
இப்போ கடையெல்லாம் திறந்துருக்கா பிள்ளைக்கு? ஆ நான் வச்சுக்கிறேன், நான்
சொல்லுங்க
அதை வச்சுக்க வச்சுக்கோங்க.
வச்சுக்கிறேன். என்ன பேர் பிள்ளைக்கு?
ரசானா
தஷானாவா? உங்களுக்கு என்ன பேர்?
பூமிகா. சொல்லுங்க
குட்டிக்கு என்ன பேர்?
சொல்லுங்க பூமிகா.
பூமிகாவா? கூடாது தண்ணி என்ன ரங்க கூடாது கீழே தண்ணிக்குள்ள என்ன?
இல்ல வீட்டை வெள்ளம் வந்ததா உங்களோட வீட்டையும்?
சொல்லுங்க தண்ணி வீட்டுக்கு அனுப்பி
வீட்டை வந்ததா?
வீட்டுக்கு நிற்கன்னு சொல்லுங்க. வீட்டுக்கு நிற்க சொல்லுங்க, சிரிக்கிறீங்க.
கவனமா போங்க என்ன, கீழே ரங்க கூடாது என்ன, அழுகல் தண்ணி கூடாது தண்ணி.
கவனமா போங்க, இறங்கக்கூடாது.
அதான் அப்படி வண்டியில் ஏற்றி கொண்டாந்து
அதான் மண்டில் ஏற்றி வந்து
ஆஹோ,
ஓட்டி ஒரு வாடி ஆடுங்க.
இங்க என்ன
மாத சம்பளத்தை தான் மேலே செய்கிறேன் நான்.
அண்ணா நல்ல கல்லா காட்டுவேனே இப்போ.
மாத சம்பளத்துக்கு தான் இந்த வேலை செய்யறாரு. வைஃப்ட்ட பண்றீங்களா?
ஓ வைஃப் தான், அவங்க தான் தராங்க.
சரி சரி,
இது ஒரு நாங்கள் சின்ன
இல்லைன்னா சாப்பாடும் இல்லை.
பார்த்து போங்க.
சாப்பாடு இல்லை.
ஓகே பாய்.
சரி, ஓகே ஓகே, பாய்.
ஓ
ஐயோ, இந்த விஷயத்தை பார்க்க ஒரு பம்பளாக இருந்தாலும் ஒரு ஜோக்காக இருந்தாலும் நடக்கிற அவங்களுக்கு அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து உண்மையாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவங்களோட வீடுகளில் இருக்கையில அது வீடுகள்லையும் வந்து இதே அளவு வெள்ளம் நிற்கிது உள்ளுக்குள்ளேன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உண்மையாக ஒரு பாதிப்பாக தான் இருக்கும். அவர் வந்து தன்னோட பிள்ளைகளை வந்து அப்படி கொண்டு போகணும், வெள்ளங்களுக்கு இறக்கக்கூடாதுன்னு நினைச்சு தான் அப்படி கட்டி கொண்டு போகிற இருக்கிற மக்களும் வந்து வெளியில் போய் வர நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குமெண்டு. பகுதியில் 2 நாட்கள் கடந்த பின், அதாவது 1.5 நாளைக்கிட்ட இன்றைக்கு நான் இப்போ வீடியோ எடுத்து நிற்க மழை பெய்து எங்களை விட்டு, ஆனால் இப்போ வந்து எவ்வளோ தண்ணி உள்ளுக்குள்ளே நிற்கிதுன்னு பாருங்க.
என்னம்மா வெள்ளம் காணுமா?
காணாதான் நான் வெள்ளம்.
வேண்டி கொண்டு வரேன்.
திருநாங்கோயில் அடிலாம் இருக்கு.
ஆ,
இவே தண்ணி தான் இங்கே வந்து வேலை
இங்க
கோயிலில் இருக்கிறீங்க.
பார்க்குறோம்.
நாயல் கோழி அன்னைக்கு
ஆ, பாதுகாப்பு வந்து நிற்கிறீங்க.
இந்த தண்ணி நாகர்கோயிலுக்கு போதாமண்ணு
நார்மல் தான்
போய் இடையில நிற்கும். இங்கே அங்கே போய் வடிஞ்சு இல்லாத கட்டத்தில் ஃபுல்லாக இதுதான் நிற்கும் அடங்கி.
ஆ, போக போக இப்போ தண்ணி கூடி கொண்டு போகிற மாதிரி கிடக்கு இங்கால.
ஓ தண்ணி கூடுங்க, இதுக்காக அப்படியே நிற்குமுங்க.
ஆ,
ஓ இது எப்படி நாங்கள் இந்த தண்ணி வந்து என்ன 4-5 மாதமாகும். ஓ ரோட்டுகளில் இருக்க தண்ணிகள் பற்றி நாங்கள் நடந்து திரிய வேண்டாம்.
4-5 மாசமாக போய் சேர.
இங்க முழங்காலை மேலா நிக்குது.
ஐயோ, இப்போ தண்ணி நாங்கள் இங்கால போகிறது சரி வர
தண்ணி கூடவா இருக்கு இது?
பிரச்சனை இல்லை.
தெரியல, பார்ப்போம்.
இல்ல இல்ல
இல்ல
கொஞ்ச தூரம் போய் பார்ப்போம்.
தண்ணி கூடவா இருக்கு அண்ணா.
வரியில உண்மையா தான் இங்க முழங்காலை மேல நிக்குதே.
இதே இதுக்கு மேல தண்ணி வேணும் உங்களுக்கு
என்ன
ஆ, இங்கால கரையாவாமா, இங்கால கரையாவாமா. கொஞ்சம்
இப்ப தண்ணி இப்போ எவ்வளோ செல்ல மாட்டோம் வத்த
நிறைய பேர் வந்து போய் கொண்டிருக்கிறோம். தண்ணி போக போக கூடிக்கொண்டே போகுது ஒழிய குறையே இல்லை. ஸோ முதல்ல சொன்னவங்க அங்கால வந்து இடுப்பளவுக்கு மேலே தண்ணி நிற்கும்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஆமாம், ஆக்கள் இல்லை.
இல்லை அங்கே மச்சாடாரி விட்டு கோயில் அடி 2 அல்லது 3 அடி
இந்த வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு தான்.
பள்ளிக்கத்துல
தண்ணி இந்த இடத்துல இருக்கு.
ஐயோ,
பொது பண்றவங்க என்ன
இதுல வந்து முக்கியமா ஒன்று பார்க்கணும். இந்த ஐயா வந்தவர் நேற்று உண்மையா வந்தவர் வந்து அம்மனாண்ட காசு கொடுத்து எல்லாம் சோப்புகள் உப்புகள் எல்லாம் சாப்பாடுகள் சகல உதவி உடனே செய்து போட்டு போனார்.
வந்துருக்கிறார் போல என்ன எல்லாமே வந்திருக்கும். ஐயோ, மறுபடி தண்ணி கூடுதண்ணா.
அண்ணா உது சரி வராது.
என்ன
இது காட்டிக்கொண்டு வந்துட்டு வரட்ட வந்தது எடுப்போம் வாங்க அடிங்கோ முதுவா காட்டுறோம்.
ஐயோ ஐயோ அண்ணா, என்னண்ணா அரைவாசிக்கு மேலே தண்ணி நிற்குது.
பழி வாங்காதேங்கோ, பழி வாங்குறதுக்கு ஆக்கள் இருக்காங்க.
இதில் ஒரு குடிசை ஒன்று இருக்குது. ஒரு முக்கால்வாசி கிட்ட தண்ணி நிற்குது. நான் நினைக்கிறேன் அந்த சரியான பள்ளத்தில் இருக்கு போல இருக்கு. அந்த வீட்டை பாருங்க இருக்கா உள்ள.
உண்மையா கடவுள் இருக்கு, எவ்வளவு கஷ்டப்படுது புது காட்டி அங்கால என்ன
ஐயோ, அல்ல அவங்க மதில் கட்டி அந்த சிவரை சுற்றி வேற கட்டி இருக்கிறாங்களோ, அதில் முக்கால்வாசிக்கு தண்ணி நிற்குதா. ஐயோ, ஏற்கனவே வந்தால் ஒரு சின்ன குடிசை மாதிரி தான் அந்த வீடு. போக போக தண்ணி கருப்பாகி கொண்டு போகுதானே.
இணலுக்கு வாங்க.
ஐயோ, இந்த தண்ணிக்குள்ளே வந்தால் டேஞ்சரே, சரியான டேஞ்சர் இதுக்குள்ள.
இங்கே இவ்வளவுதான் வரும்.
ஐயோ,
எல்லாமே இழப்பாருங்க எங்களே.
ஐயோ அண்ணா, அந்த வீட்டுக்குள்ளே எதையுமே ஐயோ எல்லாம் தூக்கி தூக்கி மேலே வச்சுக்கிறாங்களே என்ன?
ஆனால் வீட்டு கட்டில் மட்டத்தோட நீங்கள் ஓ சாமான் முழுக்க.
வேறு என்ன தான் செய்கிறது? தூக்கி வச்சு அதுக்கு மேலேயும் தண்ணி தான் நிற்கிது.
ஓ அதுக்கு மேலேயும் தண்ணி தான்.
ஐயோ ஆனால் வீடுகளும் வந்து சின்ன சின்ன குட்டி வீடுகள்.
ஆ இது எத்தனை காலமே 2026 நான் கல்யாணம்
ஆ அப்போலேருந்து வெள்ளம் தான்
அப்பையிலேருந்து இப்படி தான் இடம்பெறதும்.
இந்த பகுதிக்கு வெள்ளம் தான். என்ன இடம் சொன்னீங்க உங்களோட இடம் இது?
ஓ தவசிகுளம் தவசிகுளம் குடிക്കാം.
தவசிகுளம். ஐயோ எனக்கு இன்றைக்கு தான் தவசிகுளமே பேர் தெரியும்.
இங்கே வாங்க வீடுங்க வா வந்து பாருங்க சொல்லுங்க.
ஐயோ
கட்டிலாம் இருந்து நாங்கள் கடைசி வரை.
ஆ
அப்போ பார்த்தால் கட்டிலுக்கு மேலாக வந்துடுது தண்ணி.
ஆ
அப்படியே இடம் போகணும்.
அது சின்ன வீடு தான். ஒழும்பி போய் நான் உயர்ந்து நிற்கிறதுக்கே வந்து கஷ்டம்தான். அதுக்குள்ளேயுமே வந்து ஃபுல்லாக வெள்ளம் போய் நிற்குது. அவங்களோட அறைகள் எல்லாம் வீடுகள் எல்லாத்துக்குமே போயிட்டு உள்ளுக்குள்ளே. ஐயோ நான் வழுக்குது லைட்டாக.
ஓ கவனம்.
சீமை நிலத்தில் நிறைய நாள் நின்று அப்படியே பாசி படிஞ்சு போயிட்டு.
ஓ இனி இதெல்லாம் கழுவணும்.
ஐயோ ஐயோ
இது இவ்வளோதுன்னு தண்ணி.
ஆ கட்டில அளவு நின்றுருக்குது ஐயா.
ஓ அப்படியே உண்டு. இந்த சிவேற பாருங்க இப்படி இதே மட்டும் ம்
ம் அவ்வளோ நின்றுருக்குது தண்ணி. பூங்கொண்டு எல்லாம் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் நிற்கிது போல இருக்குது. தண்ணி கூடுதானே உங்களால்?
ரெக்கார்ட் பண்றீங்களே? ரெக்கார்ட் பண்றீங்களா?
இதில் எங்களை விட்டு ரொம்ப தூரத்தில் போய் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து அங்கே நடந்து போகவே இல்லை. ஸோ அவர் அங்கே அந்த ஐயா அவர்கள் நிற்கிறார். அதுக்குள்ளே அங்கே எவ்வளோன்னு பாருங்கள். இடுப்புக்கு கீழே ஒரு சொட்டு தான் நிற்கிது தண்ணி. இடுப்பு ஏறுறதுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி. சரியான வெள்ளம் அங்கால.
ஃபுல்லாகவே கூட்டமே
என்ன ஒரு இடுப்புக்குள்ளே வந்து தண்ணி நிற்கிது.
எனக்கு போட் போடணும்.
அதுதான்
மக்கள் படுற பாட்டை பற்றி வந்துடுவினோம்.
யாரன் வந்து பார்த்தவையா? அரச எம்பி மேலே யாராவது வந்தவையா இங்கே பார்க்க?
என்னென்னு தெரியல, அங்கே அங்கே இருக்கணும் வந்துடுவினோம். எனக்கு போட் போடணும், எனக்கு போட் போடும். தங்கண்டி அலுவல் முடிஞ்சோடனே கதிரையில் ஏறி இருந்தால் மக்களை மறக்க வேண்டிய வருவினம் போவினம் வருவினம்.
மக்களை மறை.
இங்கே வேறுங்க என்னென்ன பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு அதில் போகிறது வாரது போகிறது.
அதுதானே என்ன?
இங்கே வேறு ஒரு பள்ளிக்கூடம் போய் சின்ன ஒரு கணக்கான 7 வயது படிங்கன்னா என்ன நம்பி விடுறது இல்லை.
நீங்கள் வீட்டே இருக்கிறீங்க இப்போ?
என்னங்க இப்போ நான் இது அங்கே மருமன்ற ஒரு நேர் வீடு
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஆ தண்ணி இல்லையா அங்கே?
எல்லா இடத்தையும் தண்ணி தானுங்க. ஒரு வாகனம் எடுக்கலாம், மோட்டர் எடுக்கலாம், அவசரமாகத்துக்கு ஆட்டோ கொண்டு போயிடலாம்.
பள்ளிக்கூடத்துக்கு இதாலையா போகணும்?
எந்த பள்ளிக்கூடத்துக்கு
இதில் ஒரு தவசிக்குள்ள பள்ளிக்கூடம் உள்ள ஆக்கள் இருக்காமில்ல?
உங்கள் கோயிலடிக்கலாக போங்க, கோயில் நேராக போங்க.
இதால் தானே தண்ணி.
கவனம் தண்ணி நிற்கிது. இங்கே சைட்டு வராங்க வேண்டாம், அவங்கள தண்ணி தாளம்.
ஆ ஓ ஆ
அங்கே சைட்டு இருக்குது, அதில் தாளம் உங்களை மூடி போடும். இப்படி நேர நான் வந்தேன் அந்த லைனை பிடிச்சி போங்க.
அதால் சரியா நான்.